ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்பு உலகத்தையே ஆளும் என்பதற்கு உதாரணமாக இன்னைக்கு நாம ஒரு குட்டி கதையை பார்க்க போறோம். ஒரு வீட்டில் மனைவி கணவனுக்கு காப்பி ஊற்றி கொடுத்தாள். அதனுள்ளே ஒரு எறும்பு கிடந்தது. அதை கண்ட கணவன் காஃபியை விட அதிகமாக கொதிக்க ஆரம்பித்து விட்டான். காஃபியை வீசினான். விளைவு சண்டை. சந்தோஷமான அந்த வீடு மூன்று நாள் துக்க வீடாக மாறிவிட்டது. இதே சம்பவம் இன்னொரு வீட்டிலும் நடந்தது. அந்த வீட்டில் உள்ள கணவன் காஃபியில் செத்து மிதக்கும் எறும்பை எடுத்தான். அவன் மனைவியை அழைத்து மெதுவாக சொன்னான், உன் காஃபிக்கு என்னை விடவும் தீவிர ரசிகன் இந்த எறும்புதான். உன் காஃபிக்காக உயிரையே கொடுத்து விட்டது பார். இதுபோல் ரசிகர்களை வீணாய் இழந்து விடாதே என்றார். மனைவி சிரித்தாள். தன் தவறை உணர்ந்தாள். அதன் பிறகு அவர்கள் வீட்டு சர்க்கரையை கவனமாக பாதுகாத்தாள். அதனால் காஃபியில் எறும்பும் சாகவில்லை, அவர்கள் வீட்டின் மகிழ்ச்சியும் சாகவில்லை. வாழ்க்கையை சந்தோஷமாக அமைத்துக் கொள்வதும் சங்கடத்தில் முடிப்பதும் நாம் பிரச்சனைகளை எவ்வாறு கையாள்கிறோம் என்பது மட்டுமே தீர்மானிக்கிறது. நமக்கு மட்டும்தான் கோபம் வரும் எனவும் நாம் தவறே செய்ய மாட்டோம் எனவும் நாம் நினைக்கக்கூடாது. தவறுகளை நகைச்சுவையாகவோ அன்பாகவோ சொல்லி பாருங்கள். அந்த தவறு மறுபடி நடக்காது. ஆனால் காட்டு கத்தல் கத்தியோ அதிகாரமாகவோ தவறுகளை சுட்டி காட்டினீர்கள் என்றால் அதைவிட அதிகமான தவறுகள் நடக்கும் என்பதை மறவாதீர்கள். இதை இன்னொரு எடுத்துக்காட்டு மூலமும் நாம் சொல்லலாம். ஒரு நாள் சாவியை பார்த்து சுத்தியல் கேட்டது, உன்னை விட நான் வலிமையானவனாக இருக்கிறேன். ஆனாலும் ஒரு பூட்டை திறக்க நான் மிகவும் சிரமப்படுகிறேன். ஆனால் நீ சீக்கிரம் திறந்து விடுகிறாயே, அதெப்படி? அதற்கு சாவி, நீ என்னை விட பலசாலிதான், அதை நானும் ஒப்புக்கொள்கிறேன். பூட்டை திறக்க நீ அதன் தலையில் அடிக்கிறாய், ஆனால் நான் பூட்டின் இதயத்தையே தொடுகிறேன் என்றதாம். பார்த்தீர்களா, அன்பு உலகத்தையே ஆளும் என்பதற்கு சான்றாக இக்குட்டி கதை அமைந்திருக்கிறதா? பொறுமையை விட மேலான தவமும் இல்லை, திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை, இரக்கத்தை விட உயர்ந்த அறமும் இல்லை, மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதமும் இல்லை. தோல்விகள் சூழ்ந்தாலும் இருளை விளக்கும் கதிரவன் போல் அதனை நீக்கி அடுத்தடுத்த வெற்றி படியில் காலடி எடுத்து வையுங்கள். முடியும் வரை அல்ல, உங்கள் இலக்கினை அடையும் வரை. காத்திரு, நடக்க இருப்பது சரியான நேரத்தில் சரியான காரணத்துடன் நடக்கும். நன்றி, வணக்கம்.